ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 1100. ஊனேர் எலும்பு. சிம்மேந்திர மத்தியம ராகம், ஆதிதாளம்.
பூனேரெலும்பு சீச்சி மலங்களோடே நரம்பு கசுமாலம்.
பூனேரெலும்பு சீச்சி மலங்களோடே நரம்பு கசுமாலம்.
பூணோய் அடைந்து மாசாரம் பண்டு பூணோடுழன்ற கடை நாயேன்.
பூணோய் அடைந்து மாசாரம் பண்டு பூணோடுழன்ற கடை நாயேன்.
நானார் ஒடுங்க நானார் வணங்க நானார் மகிழ்ந்து உனை ஓத.
நானார் ஒடுங்க நானார் வணங்க நானார் மகிழ்ந்து உனையோத.
நானார் இறங்க நானார் உணங்க நானார் நடந்து விழ நான் யார்.
நானார் இறங்க நானார் உணங்க நானார் நடந்து விழ நான் யார்.
தானே உணர்ந்து தானே அறிந்து தானே மகிழ்ந்து அருளூரி.
தானே உணர்ந்து தானே அறிந்து தானே மகிழ்ந்து அருளூரி.
தாய் போல் பரிந்த தேனோடுகந்து தானே தழைந்து சிவமாகி.
தாய் போல் பரிந்த தேனோடுகந்து தானே தழைந்து சிவமாகி.
தானே வளர்ந்து தானே இருந்த தார்வேணி என்ற அருள் பாலா.
தானே வளர்ந்து தானே இருந்த தார்வேணி என்று அருள் பாலா.
சாலோக தொண்ட சாமீப தொண்ட சாரூப தொண்ட பெருமாளே.
சாலோக தொண்ட சாமீப தொண்ட சாரூப தொண்ட பெருமாளே.
நானார் ஒடுங்க நானார் வணங்க நானார் மகிழ்ந்து உனை ஓத.
நானார் ஒடுங்க நானார் வணங்க நானார் மகிழ்ந்து உனையோத.
நானார் நானார் உணங்க நானார் நடந்து விழ நான் யார்?
நானார் இறங்க நானார் உணங்க நானார் நடந்து விழ நான் யார்?
சாலோக தொண்ட சாமீப தொண்ட சாரூப தொண்ட பெருமாளே.
சாலோக தொண்ட சாமீப தொண்ட சாரூப
தொண்ட பெருமாளே.
பாடல் எண் 1100. ஊனேரெலும்பு என துவங்கும் பொது திருப்புகழ். ஊனேரெலும்பு சீச்சி மலங்களோடே நரம்பு கசுமாலம். மாமிசம் மேலே ஏறி உள்ள மூடியுள்ள எலும்பு சீச்சி என வெறுக்கத்தக்க அழுக்குகள் இவையுடனே நரம்புகள் பிற கசுமாலம் அசுத்தங்கள் ஊழ்நோய் அடைந்து மாசானமண்டும் ஊனோடு உழன்ற கடை நாயேன். ஊழ்வினை சம்பந்தமாக நோய்கள் இவைகளையெல்லாம் அடைந்து மாசான குற்றங்களே நெருங்கிச் சேரும் இந்த ஊனோடு உடலோடு அலைச்சலுற்ற இழிவுபட்ட நாயனையவன் அடியேன். நானார் ஒடுங்க நானார் வணங்க நானார் மகிழ்ந்து உனை ஓத. இப்படிப்பட்ட நான் ஆர் ஒடுங்க, ஒடுங்க நான் யார்? அடங்கி ஒடுங்குதல் என் வசத்திலே உள்ள சக்தியா? வணங்க நான் யார்? வணங்கி பணிதல் என் இச்சையில் உள்ள செயலா? மகிழ்ந்து உன்னை ஓத நான் யார்? மகிழ்ச்சியுடன் உன்னை போற்றுதல் என் இச்சையில் உள்ளதா? நான் ஆர் இறங்க நானார் உணங்க நானார் நடந்து விழ நானார். உயிர்களிடத்தே இரக்கம் கொள்ளுதல் என் இச்சையில் உள்ளதொன்றா? உணங்க நான் ஆர்? சிந்தை வாடி மெலிதல்தான் என் இச்சையா? நானார் நடந்து விழ நானார். நடத்தல்தான் என் இச்சையா? விழுதல்தான் என் இச்சையா? தானே புணர்ந்து தானே அறிந்து தானே மகிழ்ந்து அருள் ஊறி. புணரும் பொருளெல்லாம் தானேயாய், அறிபவனும் தானேயாய், மகிழ்பவனும் தானேயாய், அருள் சுரந்து தாய்போல் பரிந்த தேனோடுகந்து தானே தழிந்து சிவமாகி. தாய் போன்ற அன்பைக் காட்டும் தேனனைய தேவியுடன் மகிழ்ந்து செழிப்புடன் விளங்கி சிவமாய் திகழ்பவனும் தானேயாய், தானே வளர்ந்து தானே இருந்த தார்வேணி எந்தை அருள்பாலா. வளர்பவனும் அழியாது இருப்பவனும் தானேயாய், இங்கனம் தன்னந்தனியாக நின்று விளங்கும் பெருமான் பூமாலை அணிந்த சடையினராம் எம்பெருமான் சிவனருடைய குழந்தையே. சாலோக தொண்டர் சாமீப தொண்டர் சாரூப தொண்டர் பெருமாளே. சாலோகம் சாமீபம் சாரூபம் என்னும் மூவகையிலே உள்ள அடியார்களுக்கும் பெருமாளே, நானார் ஒடுங்க நானார் வணங்க நானார் மகிழ்ந்து உனையோத நானார் இறங்க நானார் உணங்க நானார் நடந்து விழ நான் யார்?
ஓம் சரவண பவ.
ஓம் சரவண பவ. ஓம்.